சென்னையிலேருந்து வரோம் ப்ரோ. தலைவரோட மாநாட்டுக்காக தான் வந்திருக்கோம். காலையிலே வந்துட்டோம். காலையிலே வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி இப்போது சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். வர்ற வழியிலே பள்ளம் தோண்டி விட்டானுங்க. ரெண்டு மணி நேரமாக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தோம். எழுபத்தி ஆறு வரும் போல், இங்கே டைரக்ட் பஸ் போல், அது அதுவும் வரல. ரெண்டு மணி நேரமாக சுற்றி சுற்றி இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கோம் இங்கே.
போக்குவரத்துலாம் எப்படி கரெக்டாக வருது?
அதுதான் அந்த பஸ் வசதி சுத்தமாக இல்லை. ரெகுலராக வர்ற பஸ் வந்து இன்றைக்கி சுத்தமாக விடலை. ரெண்டு மணி நேரமாக டிப்போலேயே உட்காந்துக்கிட்டு ரெண்டு பஸ்ஸு மாறி அப்புறம் லிஃப்ட்டு கேட்டு வந்தோம் இங்கே.
நாளைக்கு இந்த பக்கம் பஸ்ஸே விட மாட்டாங்க.
நாளைக்கு இந்த பக்கம் பஸ்ஸே வராது போல் இருக்குது. மோரோவர் அங்கே அந்த பக்கம் வந்து பள்ளம் தோண்டி விட்ருக்காங்க ஃபுல்லாக. இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
மாநாடு நடந்துச்சு, இப்போ மதுரையில் எப்படி இருக்கு?
ம் அதை விட இது பயங்கரமாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளே உள்ளே தான் இருக்காங்க. நைட்டே தூங்கி அங்கேயே ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கலாம் இருக்காங்க போல் இருக்குது. நாங்கள் போயிட்டு மறுபடியும் காலையில் வருவோம். மாநாடு வெயிட்டாக சம்பவம் பண்ணுறோம்.
என்ன பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன ப்ரோ?
என்ன பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அவர் இந்த அல்லு சில்லு அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார். கதறல் சத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இப்போ ரீசெண்டாக அவர் பேர் என்ன, சீமான் சீமான் கூட ஏதோ பேசினார்ல, அணில் அது இது கதைன்னு சொல்லிட்டு.
அனில் சொல்லிட்டு கலாய்ச்சி தளபதி தளபதி
அந்த ஆள் காசு வாங்கிட்டு கூலிக்கு மாறு அடிக்கிறவங்க. அந்த ஆளை பற்றியெல்லாம் தலைவர் ஸ்டேஜில் பேசுவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, பேசவும் கூடாது, நம்மளுக்கு தேவையில்லை. லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். தலைவர் எப்போவுமே வெயிட்டாக பண்ணிவிடுவார்.
ஏன்னா Vijay அரசியல் வந்ததுலேருந்து யாரோட கூட்டணி வைக்க போறாரு, இவரோட இருக்குமா அவரோட இருக்குமா? ஏன்னா ஒரு கட்சி தாக்கி பேசுறாரு, இல்லை ஒரு கட்சி நான் பேசாம இருக்காருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது.
ம்
இன்னைக்கு அந்த கூட்டணி பத்தி நாளைக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கு எதிர்பார்க்குறீங்களா?
மேபி இருக்கலாம் ப்ரோ, இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கும் ஒரு கிளியர் கட்டாக ஒரு இது தெரியும், நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணி போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அண்ணா அவங்க இதெல்லாம் ஏற்றிருக்காரு. நாளைக்கு மேபி மோஸ்ட் ப்ராபப்ளி சொன்னார்னா இன்னும் பெட்டராக இருக்கும். எல்லாருக்குமே வேலை செய்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் வெயிட்டாக சம்பவம் பண்ணுறோம்.
பல விமர்சனம் இருக்கு. ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டேங்கிறாருன்ற மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன அப்படி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ சொல்கிறவங்க என்னென்னா, இப்போ அவர் வெளியே வரணும், வெளியே வந்தால் அது மூலியமாக க்ரௌடு பல க்ரௌடு வரும். அதில் ஒரு அசம்பாவிதம் நடக்கும், நாலு பேர் அடி பண்ணுவான், ஆக்சிடெண்ட் ஆகும், ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அந்த பழியும் தூக்கி அவர் மேலே போடணும், புரியுதுங்களா? அதுக்காக தான் அவரை வெளியே வா வெளியே வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு தடவை வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கே பரந்தூரில் நீங்கள் அலோவ் பண்ணல, சரிங்களா? இங்கே இந்த இதுக்கு வந்து மாநாடு.
பரந்தூர் மக்களை கூப்பிட்டுட்டு அங்கே வரேன்னு சொன்னார் இல்லையா, வாங்கன்னு கூப்பிடுங்க, நாளைக்கே வந்து நிற்கிறாரு, நிற்க போகிறாரு.
அரசியல் வந்துட்டாலே நம்ம வெளியே வந்துட்டோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சந்திச்சுதான் ஆகணும்.
அதுதான் ப்ரோ. இப்போ வந்து அவர் வெளியே வரக்கூடாதுன்னு அவரோட எண்ணமும் கிடையாது. அவர் வரணும்னு தான் பார்க்குறாரு. அவர் வந்துட்டால் பப்ளிக்கு வந்து பாதிப்பு இருக்கக்கூடாது. தன்னால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் அவர். லா அண்ட் ஆர்டர் வந்து ஃபாலோ பண்ண நினைக்கிற ஆள் அவர். அவரோட இதில் வந்து இப்போ அவரே பேட் எக்ஸாம்பிள் ஆகிடக்கூடாது இல்லையா? நாளைக்கு இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் அன்றைக்கி பண்ணீங்க இல்லையா, நாங்கள் இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அவர் வே பர்பஸ்ஃபுல்லாக தான் வராமல் இருக்கார். தேவைப்பட்டு நீங்கள் இப்படியே நோண்டிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வரதான் போகிறாரு. ஸ்தம்பிக்க தான் போகுது டோட்டல் தமிழ்நாடு. எல்லாருமே தான் டிஎம்கே தான் மெயின் அடி வாங்குவாங்க. ஆல்ரெடி நாம் தமிழ் நாம் தமிழர்லேருந்து பாதி பேர் இந்த பக்கம் வந்தாச்சு. அந்த கடுப்பில் தான் அந்த ஆள் எவனோ போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு நம்ம மேலே வந்து கவிட்டு கிடக்குறான். திடீர்னு போர் அறிவிக்கிறான், அந்த போரை கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொரு போருக்கு போயிடுறான். நல்ல வேளை அந்த ஆள் வந்து பக்கத்து நம்ம இந்தியன் ஆர்மிக்கு இதுவாக இல்லை, மேஜராக இல்லை, சும்மா இருக்கிற நாட்டு மேலே போயிட்டு போ போர் அறிவிச்சிருவான் போல இருக்குது. அந்த மாதிரி அந்த ஆள் அந்த ஒரு ஒரு கிறுக்கன் அந்த ஆள். ஸோ அந்த ஆளை பற்றி பேசுகிறது வேஸ்ட்டு. நம்ம ஆட்சிக்கு வந்தோன்னா என்ன பண்ணணும், என்ன செய்வார், அதெல்லாமே தலைவர் நாளைக்கு அறிவிப்பாருன்னு எதிர்பார்க்குறோம்.
இங்க இன்னொருத்தர் காணோம்.
இல்லைங்க, போ பொசிஷன்.
எங்கேருந்து வரீங்க
சார்? என்னுடைய பேர் வெங்கடேஷ், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தொகுதியிலேருந்து வரேன் சார்.
மாநாட்டை எப்படி எதிர்பார்க்குறீங்க? இப்போ எந்த மாதிரி ஒரு முக்கியத்துவமான வாய்ந்ததாக இருக்கும் மதுரை மாநாடு?
புஷ்பானா ஃப்ளவருன்னு நினச்சிங்களா? ஃபயரு நாளைக்கு பார்ப்பீங்க. அழகர் இறங்குறத நாளைக்கு பார்ப்பீங்க. வேறு என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க இன்னும்?
பல விமர்சனம் இருக்குது Vijay மேலே. அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாரு, ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பல விமர்சனம் இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுவாரா?
சார்? இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், வீழ்ந்தாலும் ஏசும். எந்த கமெண்ட்ஸுக்கும் எந்த ஒரு இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கும் வீழ்கிற டீம் இந்த டீம் கிடையாது, சரிங்களா? எங்களுடைய பேச்சும் எங்களுடைய செயலும் சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும். அதை வந்து பக்காவாக பண்ணுவோம். பக்கா பிளான், பக்கா எக்ஸிக்யூஷன், பக்கா ரிசல்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் ஆகிறத யாரும் தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி உக்காடுறாரு, அரியணை ஏறுறாரு, எல்லாத்தையும் மாற்றுறாரு. எல்லா மாற்றத்துக்கான தொடக்க புள்ளி ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கியாச்சு. இதுக்கு மேலே வேட்டை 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 தான்
இது கூட்டணி இருக்குமா இருக்காதா?
சார். இதை வந்து நம்ம பேச முடியாது சார். நான் வந்து ஒரு காமன் மேனாக நான் பேசுகிறேன் சார்.
இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு வச்சா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னே உங்களுக்கு எந்த கட்சியும் சொல்லாத ஒரு அறிவிப்பு நம்ம தலைவர் அறிவிச்சிருக்காரு. என்ன அறிவிச்சிருக்காரு? ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்துலேயும் பங்கு. இவங்கள மாதிரி ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சையை போட்டுட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க ஓட்டை பறிச்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அட்லீஸ்ட் அவங்களுக்கு அந்த பேசுறதுக்கான சுதந்திரமும் கிடையாது. ஒத்த சீட்டு ஆறுமுகம்னு ஒருத்தர் இருக்கார். அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கிடக்குறாங்க. அதெல்லாம் தேவை கிடையாது. ஒரே சீட்டாக இருந்தாலும் சரி, ஒன்பது சீட்டாக இருந்தாலும் சரி, ஆட்சியிலையும் அதிகாரம் இருக்குது, அதிகாரத்துலேயும் பங்கு இருக்குது. அதுதான் எங்களுடைய கான்செப்ட். எல்லாருக்கும் எல்லாம் சமம். அதுதான் எங்களுடைய கட்சியின் முதல் கொள்கையே. ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். என்ன சொல்லியிருக்காரு எங்கள் தலைவர்? இருக்க வீடு, வேலை செய்ய ஒரு வேலை, வயிற்றுக்கு சோறு, இதுதான் எங்கள் எங்களுடைய குறிக்கோள். இது எல்லாருக்குமே கிடைக்கிற வரையும் நாங்கள் போராடுவோம், களத்தில் நிற்போம், செயல்படுத்தவும் செய்வோம்.